இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை திருந்தி வாழ அழைப்பு. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 13, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 9 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கல்யாவில் அடிக்கடி விடுதலை இயக்கங்கள் தோன்றி மறைவதுண்டு. இயேசுவின் காலத்தில் தீவிரவாத இயக்கம் தோன்றி செயல்பட்டது. கோவிலின் உட்பிரகாரத்துக்குள் நுழைவதற்கு ரோமை போர் வீரருக்கு அனுமதி கிடையாது. இருப்பினும் அவர்கள் உட்புகுந்து அங்கே பலி செலுத்துவதில் ஈடுபட்டிருந்த 5 போராளிகளை கொன்றனர். அவர்களுடைய இரத்தம் அவர்களுடைய பலிகளின் இரத்தத்தோடு கலந்தது. இச்செயலால் கோவில் தீட்டுக்குள்ளாகி இருப்பதும் ஆட்சியாளரின் அடிவருடிகளான தலைமை குருக்கள் எவ்வித கேள்வியும் எழுப்பியதாக தெரியவில்லை. அதற்கு பதிலாக அவர்களுக்கு கொடிய பாவிகள் என்று பட்டம் கட்டி கடவுளே அவர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாயிருந்தார் என்ற மாபெரும் அவதூறையும் கிளப்பியிருப்பார்கள் என்பது இயேசுவின் பதிலுரையிலிருந்து தெரிகிறது. இயேசு சமய தலைமையையும் ரோமை ஆட்சியையும் ஒரு சேர மறைமுகமாக கண்டிக்கிறார். அரசியல் கொலைகளால் நடக்கும் உயிர் இழப்புகளுக்கு மட்டுமல்ல, எதிர்பாராத விபத்துகளால் ஏற்படும் உயிர் இழப்புகளுக்கும் கடவுள் பொறுப்பாளர் அல்ல. பொதுவாக யாவரும் மனம் திரும்பிய வாழ்க்கை வாழ வேண்டும். ஏனெனில் சாவு எவ்விதத்தில் எப்போது கடவுளிடம் கொண்டு செல்லும் என்று நாம் எவரும் அறிய மாட்டோம். ஆனால் எந்த சாவும் கடவுளால் வருவதல்ல. ஏனெனில் அது இன்னமும் செயல்படும் கடைசி எதிரி. ஆனால் கடவுள் உயிரின் படைப்பாளர். சாவை இயேசுவின் உயிர்த்தெழுதலால் முறியடித்து அதன் நிரந்தர தன்மைக்கு ஒரு முடிவு கட்டியவர். அன்பார்ந்தவர்களே, பலி செலுத்தி கொண்டிருந்த கல்லேரை பிலாத்து கொன்றார் என்ற செய்தியை யூதர்கள் இயேசுவுக்கு அறிவிக்கின்றன. ஆனால் இயேசுவின் பதில் கேள்வியாக அமைவது நமக்கு வியப்பை தருகிறது. பிலாத்து கொன்றான் என்ற செய்திக்கும் இறந்தவர்கள் மற்றெல்லாரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா என இயேசு கேட்ட கேள்விக்கும் தொடர்பு இல்லாதது போல தோன்றுகிறது. சற்று ஆராய்ந்து பார்த்தால் அதனுடைய உண்மையான விளக்கம் நமக்கு தெரிய வரும். இயேசுவிடம் அந்த செய்தியை சொன்னவர்கள் உள்ளத்தில் ஒன்றை வைத்து இயேசுவிடத்தில் வெறும் செய்தியை மட்டும் சொல்கிறார்கள். அவர்களின் உள்ளத்தில் மறைத்த செய்தி என்ன? வாழ்வை முழுமையாக முடிக்காமல் கொலை செய்யப்பட்டோ விபத்திலோ தற்கொலை செய்தோ இறக்கிறவர்கள் பாவிகள் என்ற மனநிலை யூதர்கள் மத்தியில் இருந்தது. அதனால்தான் கடவுள் அவர்களை தண்டித்து விட்டார் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இயேசு இங்கிருக்கிறவர்களை விட அவர்கள் பெரிதாக குற்றம் ஒன்றும் செய்துவிடவில்லை என்று பதில் கொடுக்கிறார். இன்றைக்கு நாமும் நமது குற்றங்களை மறைத்து அடுத்தவர் செய்யும் தவறுகளை, சிறிய குற்றங்களை மிக பெரியதாக நாம் உருவாக்கி விடுகிறோம். நாம் செய்கிற பாவம் நமது கண்களுக்கு தெரிவதில்லை. அடுத்தவரின் குற்றங்கள் தான் நமக்கு மிக பெரிதாக தெரிகிறது. அந்த தவறான மனநிலையிலிருந்து திருந்தி வாழ இயேசு விடுக்கும் அழைப்பிற்கு செவி கொடுப்போம். அத்திமர உவமையில் இரண்டு கருத்துக்களை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அத்திமரம் திராட்சை தோட்டத்திற்கு நடுவே அமைந்திருக்கிறது. திராட்சை தோட்டத்தின் மண் செழுமையான வளமையான மண். தளிர்க்கவே தளிர்க்காது என்று நாம் நினைக்கிற ஒரு செடி கூட திராட்சை தோட்டத்தில் வைத்தால் தளிர்த்துவிடும். அந்த அளவுக்கு வாழ்வு தரக்கூடிய மண் திராட்சை தோட்ட மண். 2, அத்திமரம் வைத்து 3 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. ஓர் அத்திமரம் காய்த்து கனிதர அதிகபட்சம் எடுக்கக்கூடிய ஆண்டுகள் 3 ஆண்டுகள். ஓர் அத்திமரம் வைத்த முதல் இரண்டாவது ஆண்டிலே கனி தர ஆரம்பித்துவிடும். ஆனால் 3 ஆண்டுகள் கழித்தும் கனி தரவில்லை என்றால் அந்த அத்திமரம் கனி தருவதற்கே வாய்ப்பு இல்லை. இங்கே இந்த அத்திமரம் திராட்சை தோட்டத்திற்கு நடுவே வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது செழுமையான வளமையான பகுதியிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் இந்த அத்திமரம் வைத்து 3 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இனிமேல் அது கனி தருவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி கனி தருவதற்கு வாய்ப்பே இல்லாத அந்த சூழ்நிலையிலும் தோட்டக்காரர் இன்னும் ஓராண்டு காத்திருக்க தன் தலைவருக்கு வேண்டுகோள் விடுக்கிறார். மனம் திருந்தவே மாட்டான் என்று மற்றவர்களால் முத்திரை குத்தப்பட்டவர்களுக்கும் கடவுள் கனிவோடு காத்திருக்கிறார். இது கடவுளின் கருணையை இரக்கத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. பார்வைகள் பலவிதம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிகழ்வையும் வேறுபாட்டான பார்வையோடு பார்க்கிறோம். இந்த வரிசையில் கடவுளை பற்றி நமது பார்வையும் ஒருவர் மற்றவரிடமிருந்து வேறுபடுகிறது. கடவுளை நாம் எப்படிப்பட்ட பார்வையோடு பார்க்க வேண்டும் என்பதை இயேசு நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். கடவுளை வெறுமனே கண்டிக்கிறவராக மட்டுமில்லாமல் கருணை மிகுந்தவராகவும் இரக்கமுள்ளவராகவும் நாம் பார்ப்போம்.
சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எனது தவறுகளிலிருந்து திருந்தி நேர்மையாக வாழ்கின்றேனா? எனது வாழ்வு பலருக்கு பயனுள்ளதாக உள்ளதா? இறைவனது கருணையை உணர்ந்து மனம் மாறி தூய்மையான வாழ்க்கை வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது தவறுகளிலிருந்து திருந்தி நேர்மையாக வாழவும் எங்களது வாழ்வு பலருக்கு பயனுள்ளதாக அமையவும் உமது கருணை உணர்ந்து மனமாறி தூய்மையான வாழ்க்கை வாழவும் வரம் தாரும். ஆமீன்.